பவித்ரா திங்கள் முதல் சனி வரை இரவு 8:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். திங்கள் முதல் சனி வரை பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள். பரிசுகளை வெல்லுங்கள்.
ரிமோட்டுங்க, அந்த ரிமோட் எடுத்து TV ஆன் பண்ணுங்க.
எங்க இந்த ரிமோட்டு? ம் ம்
ஏண்டி இவளை வச்சுக்கிட்டு TV யை ஆன் பண்ணிட்டு இருக்க? அதுல என்ன கருமம் இருக்கோ யாருக்கு தெரியும்? இவளை அனுப்பி விட்டுட்டு ஆன் பண்ணுவோம்.
ம்
என்ன TV யை போடுங்க, உள்ள என்ன படம் இருக்குன்னு பார்க்கலாம்.
துர்கா, படத்தை அப்புறம் பார்க்கலாம். எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கும் போய் டீ போட்டு எடுத்துட்டு வா.
அப்படியா? சரி, இப்பவே போய் டீ போட்டு கொண்டு வரேன். ஆனா நான் வந்ததுக்கு அப்புறம் தான் படத்தை போடணும், சரியா?
ம் போ.
ம்.
காவேரி, சீக்கிரமா ஆன் பண்ணு.
ஐயோ அக்கா, என்னக்கா இது?
இது எப்படி?
என்னால இதை நம்பவே முடியலக்கா.
அவ வரா. ஐயோ ஐயோ, அவ வராடி. அவ மட்டும் பார்த்தானா குடியே கெட்டுடும். நீ TV ஆஃப் பண்ணு.
ரிமோட் ரிமோட் எங்க போச்சு?
ரிமோட் எங்க போட்டு தொலைச்ச?
அக்கா,
ஐயோ, எங்க இருக்கு ரிமோட்? எங்க வந்துட போறா.
எங்க?
என்ன?
டீ லைட்டா போடணுமா ஸ்ட்ராங்கா போடணுமா?
ஏன் எங்களுக்கு எப்படி டீ போட்டா பிடிக்கும்னு தெரியாதா உனக்கு? எப்படியாவது போட்டு எடுத்துட்டு வா போ.
என்ன படத்தை போட்டுட்டீங்களா? என்ன படம்?
ஏய், அதெல்லாம் ஒன்னும் படம் இல்ல, அது அர்ஜுன் சத்யா கல்யாண வீடியோ.
கல்யாண வீடியோவா? எனக்கு அவங்க கல்யாண வீடியோவை பார்க்கணும் போல இருக்கு. கொஞ்ச நேரம் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு எடுத்துட்டு வரவா?
முதல்ல டீய போட்டு கொண்டு வா, அப்புறம் வீடியோ எல்லாம் பார்க்கலாம். இப்ப நீ போறியா இல்லையா?
ஆ, போறேன். ஆனா அவங்க கல்யாண வீடியோவை எனக்கு முதல்ல இருந்து காட்டணும், சரியா?
சரி போ.
ஆமா,
ஏய் என்ன?
டீ லைட்டா போடட்டுமா ஸ்ட்ராங்கா போடட்டுமா? அத சொல்லவே இல்லையே.
ஐயோ, எப்படியாவது போட்டு தொலை. போ
போமா, நிக்காதானே சொல்றல.
ரொம்ப தான் திட்டுறீங்க. கல்யாண வீடியோ தானே, வேற ஏதாவது பாக்குறீங்களா? ஏன் பார்க்க விடாம தடுக்கிறீங்க?
போடி.
போறேன்.
ஏய், முதல்ல TV ஆஃப் பண்ணி தொலைடி.
ஐயோ, ரிமோட்ட காணோம்க்கா.
கையில தானே வச்சிருந்த, அதுக்குள்ள எங்க போட்டு தொலைச்ச?
ஐயோ, பதட்டத்துல எங்க போட்டேக்கா, எங்க போச்சு தெரியல.
தேடு, நல்லா தேடு. ஏய், இங்க பாரு, இங்க இருக்க பாரு. இந்தா, ஆஃப் பண்ணு சீக்கிரம். ஏண்டி, ஒரு TV ஆஃப் பண்றதுக்கு இவ்ளோ நேரமா? சரியான ரோதனடி உன்னோட. அவள அனுப்புறதுக்குள்ள என் உசுரே போயிடுச்சு.
ஐயோ, நான் என்னக்கா பண்றது? அவ திடீர்னு வந்தது எனக்கு கைய ஓடல, காலு ஓடல. என்னக்கா இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது? உடனே பெரியவருக்கு போன் பண்ணி சொல்லணும். போன் பண்ணு.
போன் அது வேற எங்க வச்சேன்னு தெரியலையே.
அடி போடி, நீ வேற தேடு.
என் போனுக்கா?
இந்தா, இவ வேற எல்லாத்தையும் எங்கெங்கேயாவது போட்டு வச்சிருவா.